தவேக தலைவர் விஜய் அவர்களுடைய மக்கள் சந்திப்பு கூட்டம் ஈரோட்ல கோலாகலமா நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த கூட்டத்துல காளிங்கராயன் அணைய பத்தி விஜய் அவர்கள் பேசியிருப்பாரு. பல வருஷங்களுக்கு முன்னாடி காளிங்கராயன் அப்படின்ற ஒருத்தர் இருந்திருக்காரு. ஒரு நாள் தன் சகோதரியுடைய வீட்டுல ஒரு விசேஷத்துக்காக போயிருக்காரு. அங்க சாப்பிட்டிருக்காரு. ஓரளவு வயிறு நம்மளதுமே போதும் அப்படின்னு சொல்ல அவருடைய சகோதரி சொல்லியிருக்காரு, இன்னும் கொஞ்சம் அரிசி சாப்பாடு வேணும்னா சாப்பிட்டுக்கோயேன், ஊர்ல கம்பும் கேழ்வரகும் தானே கிடைக்கும், இங்கேயே வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுக்கோ அப்படின்னு அவருடைய சகோதரி சொல்லியிருக்காங்க. அதனால தன்னுடைய சகோதரி கிட்ட என்னோட ஊரையும் நான் செழிப்பா மாத்தி காட்டுறேன் அப்படின்னு உறுதி எடுத்துக்கிட்டு உடனே அங்கிருந்து வந்திருக்காரு.
நம்ம காளிங்கராயன் அவர்கள் அணையை கட்டுறதுக்காக பவானிக்கு போய் பார்க்கும்போது ஒரு இடத்துல ஒரு பாம்பு வந்து உட்கார்ந்துச்சாம். அது படுத்த இடத்துலதான் அவர் அணையை கட்ட ஸ்டார்ட் பண்ணார். அப்புறம் அந்த பாம்பு வளைஞ்சி நெளிஞ்சி போற இடத்துல எல்லாம் கால்வாயை வெட்டினார்னு சொல்லி சில வாய்மொழி கதைகள்லாம் சொன்னார்.
இந்த இருபத்தி ஒண்ணாம் நூற்றாண்டுல மக்களை பத்தி எதுவுமே யோசிக்கிறது இல்ல. ஆனா அந்த காலத்திலே இதை எல்லாத்தையும் பத்தி யோசிச்சு மக்களை பத்தி, குடிக்கிற தண்ணிய பத்தி, விவசாயத்தை பத்தி, கால்வாயை பத்தி, அணைய பத்தி, இது எல்லாத்த பத்தியும் ஒரு மனுஷன் யோசிச்சு பண்ணிருக்கிறாரு. அதுதான் இந்த காளிங்கராயன் அணை அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருமிதமா பேசியிருப்பாரு விஜய் அவர்கள்.